ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது கோமுகாசனம், அபான முத்திரை. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா மனிதனுடைய உடம்புல வாதம், பித்தம், சிலேத்துமம் மூன்று சமமாக இருக்கணும். இல்லை வாதத்தினுடைய தன்மையில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன குறைபாடுகள், அந்த காற்றினுடைய தன்மையில் ஏற்படுகின்ற குறைபாடுகள், இதன் காரணமாக மூட்டு வலி வரும், கழுத்து வலி வரும், தோள்பட்டை வலி வரும், நடுமுதுகு வலி வரும், அப்பப்போ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்ட உடனே ஜீரணமாகாது, வயிறு உப்பிசமாக இருக்கும். இந்த மாதிரி வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளினால் ஏற்படுகின்ற எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கோமுகாசனம். இந்த கோமுகாசனமும் பயிற்சி பண்ணிவிட்டு அபான முத்திரையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா நிச்சயமாக மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி வராமல் சிறப்பாக வாழ முடியும். வயிறு உப்பிசம் வராது. எவ்வளோ வயதானாலும் மூட்டுக்கள் திடமாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இடுப்பு எலும்புகள் திடமாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இதோடு சேர்த்து உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். அடிக்கடி கூறுவது தான், பசிக்கும் பொழுது பசி எறிந்து சாப்பிடணும். காலை உணவு 8லேருந்து 8:30 மணிக்குள்ளே மேக்ஸிமம் எடுத்துடணும். லைட் டிஃபனாக எடுத்துக்கோங்க. மதியம் 12:30லேருந்து 1:30 மணிக்குள்ளே மதிய உணவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இரவு 7லேருந்து 7:30 மணிக்குள்ளே, இன்னும் சொல்லப்போனால் 6 மணிக்கே சாப்பிட்றலாம். இரவு அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். அதிகமான கிழங்கு வகைகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதிக காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. சிறுதானிய உணவுகள், கீரை வகைகள், பழ வகைகளை உணவில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த கோமுகாசனம், அபான முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வாயு தொந்தரவுனால் வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்குமே முற்றுப்புள்ளி வைக்கலாம். இதை பார்க்கக்கூடிய பள்ளி மாணவ செல்வங்கள் பள்ளி பருவத்திலேயே இந்த கோமுகாசனம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா முதுகு, அதாவது முதுகெலும்பு திடமாக இருக்கும், மூட்டுக்கள் திடமாக இருக்கும், மூட்டு சவ்வுகள் நன்றாக இயங்கும். 120 வயதானாலும் மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி வராமல் சிறப்பாக வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்பொழுது கோமுகாசனம் இதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி.
கண்களை திறந்து கொள்ளும். ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல ரெண்டு காலை இந்த மாதிரி நீட்டிக்கிடணும். இப்போ ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கிடுறேன். இந்த கால் இப்படி மடித்து அடுத்த கால் இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த ரெண்டு முட்டியும் நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நிமிர்ந்து உட்காந்துக்கணும். மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ கையை மாற்றி பிடிக்கிறோம். அந்த மாதிரி இந்த கையும் இந்த கையை இப்படி கோத்துக்கிடுறேன். இந்த கை பின்னாடி வச்சுட்டு கை விரலை அப்படி கோத்துக்கிடுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை இந்த கை பின்னாடி கொண்டு போயிட்டு இந்த கை விரல்னால இந்த கை விரலை கோத்துக்கிடுறேன். இந்த மாதிரி பின்னாடி இப்படி கோத்துக்கிடுறோம். இந்த கை நேராக வச்சுக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. பண்ணி முடிச்சுட்டு இந்த ரெண்டு கையினால் ரெண்டு கால் பரலில் பிடிச்சிட்டு அப்படியே கீழே குனிகிறேன்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை இந்த மாதிரி இது வீராசனம் உட்காந்துக்கிட்டேன். கை பின்னாடி வந்து இந்த மாதிரி கோத்து பிடிச்சிக்கிறேன். இது இடது கை பின்னாடி கொண்டு போயிட்டு வலது கை மேலேருந்து கொண்டு வந்து அந்த மேலே 4 விரலையும் கோத்துக்கிடணும். இந்த கை நேராக வச்சுக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த ரெண்டு கால் பிடிச்சிக்கணும். மூச்சு வெளியிட்டே கிளம்பிக்கணும்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
இப்போ அந்த கோமுகாசனத்திலே அபான முத்திரை, நடுவிரல் மோதிர விரல் அதனோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கணும். நார்மல் பிரீத்திங்கில் 2 நிமிடம். ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இன்னொரு ஆங்கிளில் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு பின்னாடி கை எப்படி வச்சுருக்கேன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரெண்டு கைகளையும் பிடிச்சிட்டு விட்டுட்டே கிளம்பிடுறேன்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
நேராக வந்துடணும்.
நேயர்களே, இந்த கோமுகாசனம் அபான முத்திரை அழகாக காலையில் ஒரு 3 முறை, மாலையில் ஒரு 3 முறை, 10 10 வினாடிகள் இருந்தாலே போகிறோம். பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. மூட்டுக்கள் திடமாக இயங்கும், மூட்டுச் சவ்வுகள் நன்றாக இயங்கும். அதே மாதிரி உடம்புல வாதத்தினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும். இப்போ நிறைய இடத்துல பார்க்குறோம், வாதத்தினால ஸ்ட்ரோக் வருது, பல வகையான பிரச்சனைகள் வருது. கை கால்கள் இயக்கம் ஒரு 50 வயதை தாண்டியதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்பொழுதே இந்த கோமுகாசனம் அபான முத்திரை பண்ணிட்டு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வாதத்தினால் வருகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.